Hi friends, welcome to Seetha's channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலை வேளையில் நம்ம ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு லஞ்ச் கட்டும்போது in case five minutes snooze பண்ணுறோம் அலாரத்தை, அப்போ நம்ம தூங்கி போயிட்டோம்னா காலை வேளையில் ஹரிபரியாக டென்ஷனோட நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா அந்த அளவுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஸோ நைட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பக்காவாக Prepreparation பண்ணி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காலையில் உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மார்னிங்கே சூப்பராக போகும். அதுக்கு ஃபஸ்ட்டு நைட்டு கண்டிப்பாக சிங்கை க்ளீனாக வச்சுக்கணும். நீங்கள் பாத்திரம் தேய்க்கிறீங்களோ தேய்க்கலையோ அட்லீஸ்ட்டு ப்ரீ வாஷ் பண்ணி ஒரு கூடையில் வச்சுட்டு தேய்க்க முடியறதெல்லாம் தேய்ச்சி கவுத்து வச்சுருங்க. காலைக்கு எது வேணுமோ அதை மட்டும் தேய்ச்சி வச்சுருங்க. பேலன்ஸ் எல்லாம் ப்ரீ வாஷ் பண்ணி ஒரு கூடையில் வச்சுருங்க. மறுநாள் காலையில் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை தண்ணி தெளித்து கோலம் போடுறது. அதுக்கு தண்ணி வரல, மோட்ரு போடணும், கரண்ட் இல்லை, அந்த மாதிரி இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாளியில் தண்ணி எடுத்து வச்சுட்டு கோலம் மாவு ரெடியாக எடுத்து வச்சுருங்க. குப்பையை ரெடி பண்ணி வச்சுருங்க. காலையில் நம்மளுக்கு கிச்சன் டவல் கண்டிப்பாக தேவைப்படும். அதை நைட்டே வாஷ் பண்ணி துவைச்சு காய போட்டுருங்க. கண்டிப்பாக கேஸை ஃபுல்லாக கிளாஸ் கவுண்ட் அந்த கவுண்டர் டேப்பை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. மெஸ்ஸியாக இருந்ததுன்னா காலை வெள்ளை நம்ம இதை தள்ளி அதை தள்ளி கீழே விழுந்து ஏதாவது இஷ்யூ ஆகும். காலை வெள்ளை நம்மளுக்கு டிஃபன் கண்டிப்பாக தேவைப்படுறது தோசை கல், தோசை திருப்பி, இல்லை இட்லி பாத்திரம், அதெல்லாம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருங்க. நம்ம எதில் சாம்பார், ரசம், கறி எதில் பண்ணி கொட்ட போகிறோமோ அந்த ஏனங்கள்லாம் ரெடியாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா நம்ம பாத்திரம் அடுக்கி வச்சுக்கிறதுல எதில் கொட்டலான்றதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இது ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன இந்த மாதிரி ட்ரே இருந்ததுன்னா அஞ்சலை பெட்டி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி எதெல்லாம் நம்மளுக்கு காலை வெள்ளை தேவையோ அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ரேல எடுத்து வச்சுருங்க. காலை வெள்ளை லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக குக்கரு, அப்புறம் இந்த மாதிரி கடாய் இதெல்லாம் தேய்ச்சி வச்சுக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ் முக்கியமாக நம்மளுக்கு சாம்பாருக்கு, தண்ணி கொடுக்கறதுக்கு, ஸ்நாக்ஸ்க்கு, இல்லை மெயின் லஞ்ச் பாக்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக எத்தனை பேருக்கு வேணுமோ அத்தனை லஞ்ச் பாக்ஸஸ் தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. மார்னிங் வேலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது அதுக்கு சைட் டிஷ்ஷு நைட்டே கார சட்னி நம்மளால் பண்ணி வைக்க முடியும். ஸோ that காலையில் நம்மளுக்கு அந்த ஒரு வேலை ஈஸியாக முடியும். தேங்காய் சட்னினா மார்னிங்கே பண்ணிக்கலாம். கார சட்னி மட்டும் நைட்டே பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது காலை வேலை நம்மளுக்கு வெறும் தோசை மட்டும் வாத்துட்டு இது டக்குன்னு எடுத்து இது ஒரு fifteen to half an hour முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த சில்லுப்பு போயிடும், டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தோசை மட்டும் அழகாக வார்த்து ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம். ரைஸ் எந்த அளவுக்கு வடிக்க போகிறோம், சாம்பாரா, வெத்த குழம்பா, ரசமா, அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பை எடுத்து முன்னாடியே வச்சுருங்க. நம்ம தான் வேலையை செய்ய போகிறோம். அது முதல் நாளே கொஞ்சம் பிரித்து செஞ்சுக்கிட்டோம்னா மறுநாள் என்னவோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கே ஒரு பக்கத்தில் ஒரு அசிஸ்டண்ட் இருந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்குமோ காலை வேலை, அந்த வேலையை நம்ம முதல் நாளே செஞ்சு வச்சுக்க போகிறோம். அவ்வளோதான், வேற எந்த வித்தியாசமும் இல்லை, நம்ம தான் வேலை செய்ய போகிறோம். அப்புறம் தேங்காய் திருகி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் எடப்பு ஜாஸ்தி விழுந்துருச்சு, அதெல்லாம் நம்ம சட்னிக்கு இல்லை அரைச்சி விடுறதுக்கு வச்சுக்கலாம். தேங்காய் பூவை ஒரு ஃப்ரிட்ஜில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது டூ டேஸ் தாராளமாக தாங்குது. நான் இந்த மாதிரி திருகி வச்சுருவேன். முன்னாடிலாம் நான் கிரைண்டர் போடும்போது சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுப்பேன், இந்த மாதிரி திருகி வச்சுப்பேன். இப்போ அது பண்ணுறதில்ல, சும்மா ஒரே ஒரு மூடி ரெண்டு மூடி மட்டும் திருகி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது. புளி தண்ணி மெயின், காலை வெள்ளை அது ஊற வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்காது, அதனால புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. காய்கறி என்னன்னு டிசைட் பண்ணிவிட்டு காய்கறி என்ன கறிக்கு பண்ணுறோமோ குழம்புக்கு பண்ணுறோமோ எல்லாமே அலம்ப வேண்டாம், நறுக்கி மட்டும் வச்சுருக்கவங்க வச்சுக்கோங்க. காலை வேலையில் நம்ம ஒரு ஸ்டெய்னரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டோம்னா, பால் காயறதுக்குள்ளே கூட இது மாதிரி அலம்பி ஓரமாக வச்சிட்டோம்னா அது ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம கறிக்கு சாம்பாருக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு இந்த மாதிரி நம்ம கிரேட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலை வேலை நம்மளுக்கு என்னமோ வேலையே இல்லாத மாதிரி ஈஸியாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் நைட்டு தான் செய்யணும்னு இல்லை, மத்தியானம் லஞ்சு காஃபி போடும்போது, காஃபி பால் கொதிக்கும் போது நம்மளுக்கு நிறைய டைம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நான் பால் யூஸ்வலாக கொதிக்கும் போது நான் பாத்திரம் தான் எடுத்து அடுக்குவேன். இந்த மாதிரி முருங்கைக்காய் கட் பண்ணுறது, சவுச்சோ கட் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுக்கே தெரியாது. ஈஸியாக அழகாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜ்குள்ளே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா மார்னிங் அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு என்னமோ ஸ்ட்ரெஸ், நம்ம வேலையே செய்யாத மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நான் தண்ணி தண்ணி வரைக்கும் நான் பிடிச்சி வச்சிருவேன். ஒரு பாட் ஒரு இது மாதிரி கண்டெய்னரில் தண்ணி பிடிச்சி வச்சிருவேன். நம்ம சாம்பாருக்கு சாதத்துக்கு எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு மட்டும் தண்ணி பிடிச்சி வச்சிருவேன். காலை வேலைன்னா நம்ம அது ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நைட்டே தண்ணி பிடிச்சி வைக்கிறதுனால அது பிடிச்சி வச்சிருவேன். வாட்டர் பாட்டில் நைட்டே வாஷ் பண்ணி வச்சிருவேன். வாட்டர் பாட்டில் மட்டும் காலையில் தான் பிடிச்சி வைப்பேன். ஏன்னா அது நைட்டே பிடிச்சி வச்சா தண்ணி ஸ்மெல் வந்துடும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எதாவது அரைக்க வேண்டியது இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் எடுத்து மெஷர்மெண்ட் போட்டு ஊற வச்சுட்டு படுத்துக்கோங்க மறக்காமல். மார்னிங் நம்ம ஏந்து அதை போட்டு விட்டுட்டு கூட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ that அதுக்குன்னு நம்ம வேலை மெனக்கெட்டு செய்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகாது. மெயின் முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நைட்டு நைன் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் பெட்டுக்கு போயே ஆகணும். அப்போ தான் உங்களால் காலைல ஏந்துட்டா ஃப்ரெஷ்ஷாக ஒர்க் பண்ண முடியும். இந்த Prepreparation vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு என் என்கிட்ட ஏதாவது தெரிவிக்கணும்னா கமெண்ட் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.